ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 14வது வசனம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதன்றி சபியாதிருங்கள். ஹல்லேலூயா. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு பவுல் அப்போஸ்தலர் மூலமாக ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். தேவ ஜனமே, இது ஒரு கஷ்டமான காரியம்தான். நமக்கு துன்பங்களை செய்கிறவர்கள், நமக்கு பாடுகளை உண்டாக்குகிறவர்கள், நம்மை பிரச்சனைகளுக்கு உட்படுத்துகிறவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டுமாம். இதையேதான் மத்தேயு 5வது அதிகாரத்திலே 44வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நம் தேவன் எவ்வளவு அன்புள்ளவர், நாமும் அப்படி அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்முடைய இருதயத்திலே ஒரு கசப்பு உணர்வோ, நம்முடைய இருதயத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களோ இருக்கக்கூடாது. தேவன் கசப்புள்ள தேவன் அல்ல. நம்முடைய தேவன் மாறாக அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். கசப்பும் வைராக்கியமும் எங்கே இருக்கிறதோ அது பேயினுடைய குணம் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவேதான் நம்முடைய தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டியதன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த வசனத்தின் பிரகாரமாக என்னை துன்பப்படுத்தின இந்த மனுஷனை, என்னை துன்பப்படுத்தின இந்த மனுஷியை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி பாருங்களேன், அந்த கசப்பு உங்கள் இருதயத்திலிருந்து தானாக போய்விடும். கசப்பு குணம் எங்க இருக்கிறதோ, கசப்பின் ஆவி எங்க இருக்கிறதோ அங்கு தேவனுடைய ஆசீர்வாதம் நிலை நிற்க முடியாது. தேவன் அந்த இடத்திலே இருக்க மாட்டார். பிசாசுனுடைய கிரியைகளே அந்த இடத்திலே செயல்படும். எனவே தேவ ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக ஆசீர்வதிக்க வேண்டியதன்றி அவர்களை சபியாதிருங்கள். அவர்கள் கொடுக்கிற பாடுகளும் பிரச்சனைகளும், அவர்கள் கொடுக்கிற நிந்தனைகளும் போராட்டங்களும் உங்களுக்கு தேவன் இதோ உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பதற்கே. யோசேப்பை இதோ சகோதரர்கள் தள்ளினார்கள், கர்த்தர் அவனை எகிப்துக்கு அதிகாரியாக மாற்றினதை நாம் பார்க்கிறோம். இன்னும் அதிகமான எடுத்துக்காட்டுகளை நாம் வேதத்திலிருந்து கூறலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த துன்பத்தை நமக்கு கர்த்தர் இன்பமாக மாற்றி ஒரு உச்சிக்கு, ஒரு உயரத்தை, ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக நம்மை நடத்துவார். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிற நீங்கள் இருதயத்திலிருந்து கசப்பை எடுத்து போட்டுவிட்டு சமாதானத்தோடு செல்லுங்கள். நிச்சயம் பெரிய காரியங்களை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக எங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசிர்வதிக்கக்கூடிய ஒரு குணத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த ஆவியின் கனியை எங்களுக்கு கட்டளையிடுங்கப்பா. அடிக்கடி ஆண்டவரே, எங்களுக்கு துன்பத்தை செய்த, எங்களுடைய வாழ்க்கையில தீமையை செய்த மனுஷர்களை நினைத்து நினைத்து கசப்பு அப்பா எங்கள் இருதயம் முழுவதும் கசப்பை உண்டாக்கி ராஜா தகப்பனை, இது நிமித்தமாக டென்ஷனோடு கூட அப்பா போராடுகிற கிரியைகளோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அப்பா. மன நிம்மதியை அநேக நேரத்துல இழந்து போய் விடுகிறோம் ராஜா. மன்னிக்கிற குணத்தை எங்களுக்கு கொடுங்க. ஆவியின் கனிகளோடு நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை கொடுங்க. இந்த நாளிலே சொன்ன வசனத்தின் பிரகாரமாக நாங்கள் நடந்து கொள்ள, தேவனை ஆராதிக்கிற நாங்கள் கசப்புள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு மன்னிக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.